ஓ முருகா போற்றி. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய மனநிலையை முழுமையாக உணர்ந்துதான் இப்போது முருகன் நான் உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம், அதிலும் முக்கியமாக இன்று நடந்த ஒரு விஷயம் உன் மனதிற்குள் மிக பெரிய வேதனை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சம்பவத்தினால் உன் மனதிற்குள் தோன்றிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எல்லோருமே நமக்கு முக்கியமாக தெரிகின்றார்கள். நம்மை சுற்றி இருப்பவர் எல்லோருமே நம்முடைய வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிப்பதாக நாம் நினைக்கின்றோம். ஆனால் இவர்கள் யாருமே நம்மை மட்டும் ஏன் முக்கியம் இல்லாதவராக இருக்கின்றோம்? எந்த ஒரு சூழ்நிலையிலும் நமக்கான முக்கியத்துவத்தை இவர்கள் கொடுப்பதில்லை என்று என் தங்க பிள்ளை, எனக்கென்று என்ன அடையாளம் இருக்கின்றது என்று, நான் யாருக்காக நான் வாழ்கிறேன் என்று எதற்குமே எனக்கு புரியவில்லை என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, அது மட்டுமல்ல, என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற மிக பெரிய ஏக்கம் ஒன்று உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இன்று உன் க முருகன் பேசுகின்ற இந்த நாளை குறித்து வைத்துக்கொள். ஏனென்றால் முருகன் இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்று சொல்ல வந்திருக்கின்றேன். இதுவரை நடந்ததையும் இனிமேல் நடக்கப் போவதையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளப் போகின்றாய். நடந்தது என்னவோ அதையெல்லாம் உன் கண் முன்னே நடந்தது எல்லாவற்றையும் நீ நன்கு அறிவாய். ஆனால் இனி என்ன நடக்கப் போகின்றது என்பது தெரியாமல் தானே என் குழந்தை நீ புலம்பி தவித்து கொண்டிருந்தாய். வாழ்க்கை எந்த பக்கம் செல்லுமோ, எப்படி திசை திரும்புமோ என்று குழப்பத்தில் தானே என் பிள்ளை நீ இருந்து கொண்டிருந்தாய். அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற விஷயங்களை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக மனம் சந்தோஷமடைந்து விடுவாய் அல்லவா? உன்னுடைய சந்தோஷத்திற்கு என்றுமே உன் முருகன் பொறுப்பெடுத்து கொண்டிருக்கின்ற உன் முருகன் நான் நிச்சயமாக உனக்கு நான் அதனை தந்துவிட வேண்டும் என்றுதான் இப்போது உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து இப்போது எல்லாம் அதிக பயத்தோடு நடந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? வெளியில் கூட உன்னால் சொல்ல முடியாத சூழ்நிலையில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். இருந்தாலும் உன் மனம் படுகின்ற பாட்டினை உன் முருகன் நான் அறிந்து எந்த திசை நின்றாலும் எந்த பக்கம் செல்ல நினைத்தாலுமே அங்கே உனக்கு ஏகப்பட்ட தடைகளும் தடங்கல்களும் குடும்பத்திற்குள்ளே யாரிடமும் உன்னை பற்றி உன்னால் நிரூபிக்க முடியவில்லையே என்று என் குழந்தை நீ என்னை நோக்கி தவித்து கொண்டிருக்கின்றாய். உன்னை நிரூபித்து காட்ட வேண்டும் என்றுதான் போராடி கொண்டிருக்கின்றாய். நிரூபிக்க முடியாமல் என் குழந்தை நீ தோற்று போய் நிற்கின்றாய். அதற்கான நல்ல தீர்வினைத்தான் இப்போது உன் முருகன் நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். நீ அதை கேட்டு நம்பிக்கையோடு நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற வேதனைகளும் குழப்பங்கள், வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாவற்றையுமே நான் சரி செய்ய போகின்றேன். என் குழந்தை எனக்கு அன்பாக அதை படைத்தாலும் அன்போடு அதை ஏற்றுக்கொள்வேன். என் குழந்தைக்கு நல்ல ஆசீர்வாதத்தை மட்டும் வழங்காமல் என் குழந்தையின் வாழ்க்கைக்கு தேவையான நல்ல எதிர்காலத்தையும் தந்து கொண்டிருப்பேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. உன் மனதில் இருக்கும் தைரியத்தையும் துணிவையும் வழிநடத்தி நான் நிற்கப் போகின்றேன். என் பிள்ளையே, நீ உனது நற்பண்புகளையும் நன்னடக்கத்தையும் வளர்த்து கொண்டே இரு. உனக்கான எல்லா தேர்வுகளையும் நான் எழுதி வைத்து விட்டேன். அதில் நீ வெற்றியும் அடைந்து விட்டால் அதில் வெற்றி என்பதில் அதில் உனக்கான மாற்றத்தையும் பக்குவத்தையும் கொடுத்து விட்டேன். இதுவரை நீ கண்ட கனவுகள் எல்லாம் நிச்சயமாக பலிக்கப் போகின்றது. உன் முருகன் உனக்கு உறுதுணையாக இருக்கும்போது நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். எப்போதும் ஏதோ ஒரு மனக்குழப்பத்தோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். மீண்டும் உனது கைகள் ஓங்கப் போகின்றது. உனது வாழ்வில் நீ மகிழும்படியான நிகழ்வுகள் மட்டும் நிகழும் பட போகின்றது. நிகழும் தனியாக போராடிய உன் கரங்கள் இனி உன்னை சேரும் காலம் வந்துவிட்டது. இது உன் முருகனின் சத்திய வாக்கு. என் குழந்தையே, என் குழந்தையே, இன்றிலிருந்து வேதனை எல்லாம் இனிமேல் நிரந்தரமாக இருக்காது என்பதை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். என் தங்க பிள்ளையே, இனி நல்லது மட்டும்தான் நடக்கப் போகின்றது. நீ என் மீது வைத்திருந்த எந்த அளவிற்கு நம்பிக்கை வைத்திருக்கின்றாயோ அதை விட நம்பிக்கை அதிகமாக உனக்கு நான் நல்லதை செய்து தந்து விடுவேன் என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, உன்னை தாங்கி பிடிக்க உன் முருகன் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். நீ வீழ்வதை பற்றி ஒருபோதும் கவலை கொள்ளாதே. உன்னை பக்கத்திலிருந்து பார்த்து கொள்வேன் என்று நம்பிக்கை உனக்கு இருக்க வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, நீ வெற்றி என்னும் சொல்லை மட்டும்தான் எதிர்நோக்கப் போகின்றாய். சில சோதனைகள் உன்னை மூழ்க செய்யும் அளவுக்கு இருக்கும். ஆனால் நீ மூழ்க மாட்டாய். என் செல்லமே, நம்பிக்கையோடு உன் கடமை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். இது ஒரு முருகனின் சத்திய வாக்கு. எப்போதுமே என் குழந்தைக்கு முருகனின் ஆசீர்வாதம் உண்டு. நல்லதே நடக்கும்.